ஆண் பெயரில் போலி Facebook கணக்கு தொடங்கிய பதிமூன்று வயது சிறுமி சிவா இடியட் என்ற போலி பெயரில் உலா வந்த இளைஞர் மீது ஏற்பட்ட ஈர்ப்பு காரணமாக பாலியல் பலாத்கார கொடுமைக்கு ஆளாகியுள்ளார். Facebook மூலம் சிறுமிக்கு ஏற்பட்ட கொடூரம் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
திருப்பூரை சேர்ந்த பதிமூன்று வயது சிறுமி ஒருவர் எட்டாம் வகுப்பு படித்து வந்த நிலையில் வீட்டில் இருந்து மாயமாகியுள்ளார். இதுகுறித்து காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்ட நிலையில் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வீடு திரும்பிய சிறுமி தன்னை இரண்டு பேர் பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறினார். சிறுமி எட்டாம் வகுப்பு தேர்வு முடிந்தவுடன் மணிகண்டன் என்ற பெயரில் போலியாக Facebook கணக்கு ஆரம்பித்து உலா வந்துள்ளார். அப்போது சிவா இடியட் என்ற பெயரில் திருப்பூர் இளைஞர் ஒருவர் விதவிதமான புகைப்படங்களை வெளியிட்டிருப்பதைக் கண்ட சிறுமி அவருக்கு இன்பாக்ஸில் ஹாய் மெசேஜ் அனுப்பியுள்ளார். ஆண் பெயரில் வந்த அழைப்பை அந்த இளைஞர் ஏற்க மறுத்ததால் தான் ஆண் இல்லை எனவும் பெண் எனவும் கூறிய சிறுமி தனது செல்போன் எண்ணை வழங்கியுள்ளார். சிவா இடியட் என்ற அந்த நபர் தன் உண்மையான பெயர் சிவகார்த்திகேயன் என கூறியுள்ளார். இதன் பிறகு இருவரும் சாட் செய்வதையே வழக்கமாக கொண்டிருந்தனர். மகள் பேஸ்புக்கிலேயே மூழ்கி கிடப்பதைக் கண்டு ஆத்திரமடைந்த தாய் அவரை கண்டித்துள்ளார். இதனால் மனவேதனையடைந்த சிறுமி சிவா இடியட்டை செல்போனில் அழைத்து புலம்பியுள்ளார். அப்போது சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தால் எல்லாம் சரியாகிவிடும் என கூறிய சிவா இடியட் அப்படியே ஜன்னலை திறந்து வெளியே பார்க்குமாறு சிறுமியிடம் கூறியுள்ளார். ஜன்னலை திறந்து பார்த்த சிறுமி சினிமா ஹீரோவை போல யமஹா பைக்கில் நின்ற சிவா இடியட்டை பார்த்து பரவசமடைந்துள்ளார். இதையடுத்து அந்த இளைஞனின் அழைப்பின் பேரில் வீட்டை விட்டு வெளியே வந்த சிறுமி மன ஆறுதல் தேடி அவனுடன் சென்றுள்ளார். அப்போது தங்களது தெய்வீக காதலை ஆண்டவராலும் பிரிக்க முடியாது என கூறிய சிவா இடியட் சிறுமியை அழைத்துக் கொண்டு பேருந்து மூலம் சென்னைக்கு சென்றுள்ளார். ஆனால் சென்னையில் இருந்தால் பிடிபட்டு விடுவோம் என கருதி இருவரும் புதுச்சேரி சென்றுள்ளனர். பிறகு ஆள் அரவமற்ற ஆரோவில் பகுதியில் கட்டி முடிக்கப்படாத ஒரு விடுதியில் அறையெடுத்து தங்கியுள்ளனர். அன்று இரவு அந்த சிறுமி பாலியல் வன்முறைக்கு ஆட்படுத்தப்பட்டுள்ளார். மறுநாள் காலை உணவு வாங்குவதற்காக அந்த இளைஞன் வெளியே சென்ற போது அவரது செல்போனை எடுத்து பார்த்த சிறுமி அதில் ஆபாச புகைப்படங்கள் இருப்பது கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார்.
இதனால் இருவருக்கும் இடையே தகராறு ஏற்படவே சிறுமியை அம்போவென விட்டுவிட்டு திருப்பூருக்கு ஓடிவிட்டான் அந்த இளைஞன். இதையடுத்து தனியாக தவித்த சிறுமிக்கு ஆறுதல் கூறிய விடுதி ஊழியர் பிரபாகரன் அவரை வெளியே அழைத்துச் சென்று புது துணிகள் வாங்கி தந்துள்ளார். பின்னர் இருட்டிவிட்டதாக கூறி சிறுமியை மீண்டும் விடுதிக்கு அழைத்து வந்த பிரபாகரன் திடீரென தாலியை எடுத்து காட்டி அவரை திருமணம் செய்து கொள்வதாக சென்டிமெண்டாக பேசியுள்ளார். இந்த விடுதியைப் போல தனக்கு மூன்று விடுதிகள் சொந்தமாக இருப்பதாகவும் சிறுமியை மகாராணி போல வைத்துக் கொள்வதாகவும் உறுதியளித்துள்ளார். வேறு வழியின்றி அன்று இரவு விடுதியில் தங்க நேரிட்ட சிறுமி பிரபாகரனால் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டுள்ளார். மறுநாள் காலை பிரபாகரன் தூங்கிக் கொண்டிருந்த போது அங்கிருந்து தப்பித்த சிறுமி தன்னிடம் இருந்த பணத்தை வைத்து திருப்பூர் வந்து சேர்ந்துள்ளார். இதையடுத்து இடியட் சிவா என்ற அந்த நபர் மற்றும் விடுதி ஊழியர் பிரபாகரன் ஆகியோரை கைது செய்த போலீசார் அவர்களை குழந்தைகள் மீதான வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் கோவை மத்திய சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இடியட் சிவா என்ற அந்த நபரின் பெயர் சிவாவும் இல்லை, சிவ கார்த்திகேயனும் இல்லை. அவர் வேறொரு மதத்தை சேர்ந்தவர் என்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குழந்தைகளை சுதந்திரமாக வளர்க்கிறோம் என்ற பெயரில் அவர்களை மனம் போன போக்கில் வளர்க்கும் பெற்றோர் இனிமேலாவது பொறுப்பாக நடந்து கொள்ள வேண்டும் என போலீசார் எச்சரிக்கின்றனர். பாலிமர் செய்திகளுக்காக திருப்பூர் செய்தியாளர் செந்தில்குமாருடன் ராஜ்குமார்.